Hi all, welcome to my channel. இந்த வீடியோவில் வெற்றிலை தீபம் எப்படி போடணும், வெற்றிலை தீபம் போடுவதால் நமக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் வெற்றிலை தீபம் தொடர்ந்து ஆறு வாரங்கள், ஏழு வாரங்கள் அல்லது ஒம்பது வாரங்கள் வந்து வெற்றிலை தீபம் வந்து போடலாம். வெற்றிலை தீபம் போடுவதற்கு உங்கள் வீடு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டு அடுத்து செவ்வாய்க்கிழமையில தான் நீங்கள் வெற்றிலை தீபம் வந்து போடணும். இந்த வெற்றிலை தீபம் போடுவதற்கான நேரம் செவ்வாய்க்கிழமையில வருகின்ற செவ்வாய் ஓரை, அதாவது நம்ம சுக்கிர ஓரை அப்படின்னு சொல்லுவோம். இந்த சுக்கிர ஓரைக்கான டைம் வந்து செவ்வாய்க்கிழமையில காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை, மதியம் ஒரு மணிலேருந்து இரண்டு மணி வரை, இரவு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரை. இந்த மூணு டைம்ல ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் வெற்றிலை தீபம் வந்து போடலாம். நான் முதல்ல சாமி ஃபோட்டோவுக்கு பூக்கள் எல்லாம் வச்சுட்டேன். அடுத்ததாக வந்து நான் இந்த முருகர் சிலையை வந்து பக்கத்தில் இருக்கிற கடையில் தான் வந்து வாங்கியிருந்தேன். நம்ம ஆன்லைன்லலாம் பார்த்தா இதோட ரேட் வந்து ரொம்ப ஹையாக இருந்துச்சு. ஸோ இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். ஸோ முருகர் சிலை வந்து அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து வந்து அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு பூ எல்லாமே வச்சு விட்டாச்சு. அடுத்ததாக வந்து பூஜை அறையில் விளக்கேற்றிட்டு நான் வந்து இன்னைக்கு என்னுடைய வேலுக்கு வந்து என்ன அப்படின்னா ஒரு பொருளை வச்சு தான் வந்து அபிஷேகம் பண்ணேன். இன்னைக்கு விபூதி வச்சு வந்து அபிஷேகம் பண்ணினேன். பொதுவாக நான் எப்பவுமே வந்து செவ்வாய்க்கிழமையில வந்து எங்க என்னுடைய முருகருடைய வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிட்டு அடுத்ததாக தான் வந்து வெற்றிலை தீபம் வந்து போடுவேன். இன்னைக்கு வெறும் விபூதி மட்டும் வச்சு விபூதி அபிஷேகம் பண்ணியாச்சு. முதல்ல என்னுடைய வேலை வந்து சுத்தமான தண்ணியில கழுவிட்டு அடுத்தது விபூதியால் அபிஷேகம் பண்ணிட்டு வி வேலுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு மலரால் அர்ச்சனை பண்ணிட்டு அடுத்து தீப ஆராதனை காமிச்சு மறுபடியும் நம்மளுடைய வேலை வந்து சுத்தமான தண்ணீரை கழுவிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் வெற்றிலை தீபம் வந்து செவ்வாய்க்கிழமையில போடுறது ரொம்ப நல்லது. அதை விட நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமையிலையும் போடலாம். வெள்ளிக்கிழமையிலுமே வந்து இந்த சுக்கிர ஓரைக்கான நேரம் வந்து ஒரே மாதிரியாக தான் இருக்கும். வெள்ளிக்கிழமையிலுமே வந்து காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை, மதியம் ஒரு மணிலேருந்து இரண்டு மணி வரை, இரவு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரை இந்த நேரத்தில் தான் வந்து சுக்கிர ஓரைக்கான நேரத்தில் நேரமாக இருக்கும். நம்ம வெள்ளிக்கிழமையை விட முருகருக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீபம் போடுறதா வந்து நமக்கு நல்ல பலனை வந்து தரும். வெற்றிலை தீபம் போடுவதற்கு நீங்கள் மாதவிடாயில் இருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு ஒன் வீக்கை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த வாரத்துல இருந்து நீங்கள் உங்கள் வெற்றிலை தீபம் போடுறதை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். நீங்கள் கண்டினியூஸாக செவன் வீக்ஸ் போடணும்னு பிளான் பண்ணிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பீரியட் எப்போ வருதோ அப்போ ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த வீக்லேருந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். அடுத்ததான் இப்போ நீங்கள் ஏதாவது அசைவம் ஏதாவது சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வீடு க்ளீன் பண்ணாமல் அப்படியே வந்து நீங்கள் வெற்றிலை தீபம் போடக்கூடாது. நீங்கள் வீடு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டு தான் நீங்கள் வெற்றிலை தீபம் வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் போடணும். அடுத்து நீங்கள் முருகருக்காக இந்த வெற்றிலை தீபம் போடுறீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றத வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க.
வெற்றிலை தீபம் போடுவதற்கு மொத்தமாக வந்து நம்ம ஆறு வெற்றிலை வந்து எடுத்துக்கணும். பொதுவாக வெற்றிலை அப்படிங்கிறதே ஒரு மங்களகரமான பொருள். வெற்றிலை வந்து வெற்றியை தரும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து அனைத்து நல்ல மங்களகரமான விஷயத்துக்கும் வந்து வெற்றிலையை வந்து யூஸ் பண்ணாங்க. இந்த ஆறு வெற்றிலையை எடுத்துக்கோங்க. அதனுடைய காம்புகள் எல்லாம் கிள்ளி வச்சுட்டு அந்த வெற்றிலைக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அதை வந்து ஒரு தாம்பூலத்தட்டில் வச்சிருங்க. நீங்கள் வைக்கிற தாம்பூலத்தட்டுக்குமே வந்து ஒற்றைப்படையில் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அடுத்ததான் பொதுவாக நம்ம ஒரு தாம்பூலத்தட்டில் வெற்றிலை வச்சு நம்ம தீபம் ஏற்றுவதை விட நம்ம வந்து சர்க்குண கோலம் போட்டு வெற்றிலை தீபம் ஏற்றுவது வந்து ரொம்ப நல்லது. நான் சர்க்குண கோலம் போட்டாச்சு. போட்டுட்டு அதில் ஓம் சரவண பவ அப்படின்னு எழுதிட்டு அந்த சரவண பவல வந்து ஆறு வெற்றிலை வச்சு ஆறு விளக்கு வச்சு அந்த விளக்குல வந்து நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறதை விட நெய் யூஸ் பண்ணுறதா வந்து ரொம்ப நல்லது. பொதுவாக நீங்கள் வெற்றிலை தீபம் போடுறீங்க அப்படின்னாவே வந்து நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிட்டு இந்த வெற்றிலை தீபத்துக்கு மட்டுமாவது நீங்கள் நெய் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். நம்ம பொதுவாக எப்பவுமே பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றுறது தான் வந்து ரொம்ப சிறப்பு. நெய் ஊற்றிட்டு பஞ்சுத்திரி போட்டு விளக்கு ஏற்றியாச்சு. அடுத்ததாக அந்த வெற்றிலையிலேருந்து எடுத்த அந்த ஆறு காம்புகளையுமே வந்து அந்த விளக்குல போட்டு நம்ம வந்து தீபம் வந்து ஏற்றணும். நீங்கள் தீபம் ஏற்றி முடிச்சதுக்கு அப்புறமா வந்து நீங்கள் தீப ஆராதனை எல்லாமே காமிச்சிட்டு நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை வந்து முருகனிடம் வந்து மனமுருகி வேண்டலாம். பொதுவாக இந்த வெற்றிலை தீப வழிபாடு செய்யும் போது முருகருக்கு வந்து நம்ம முருகருக்கு உகந்த பூக்களை வந்து படைக்கணும். முருகருக்கு வந்து அரளி பூக்கள் வந்து படைக்கலாம். வாசனை நிறைந்த மஞ்சள் நிற பூக்களை வந்து நம்ம படைக்கலாம். அடுத்ததா செவ்வாய்க்கிழமையில நீங்க வெற்றிலை தீப வழிபாடு செய்யறீங்கன்னா முருகருக்கு வந்து நாம கண்டிப்பாக வந்து நெய்வேத்தியம் வந்து படைக்கணும். நீங்க நெய்வேத்தியமா ஏதாவது ஒரு உலர் திராட்சைனா ஏதாவது ஒரு உலர் பழங்கள் வந்து நீங்க படைக்கலாம். இல்லை அப்படின்னா சர்க்கரை பொங்கல், இல்லைனாலுமே அவல் வந்து நாட்டு சர்க்கரையில மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா நீங்க பால்ல வந்து நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து நீங்க ஆறு வாரங்களோ அல்லது ஒன்பது வாரங்களோ வெற்றிலை தீப வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு என்ன நீங்க முருகரிடம் மனமுருகி வேண்டீங்களோ அது நிச்சயம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்க குழந்தை வரம் வேண்டி இந்த வெற்றிலை தீபம் ஏற்றலாம். நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு இந்த வெற்றிலை தீப வழிபாடு செய்யலாம்.
நீ தெரிய மாட்டேன் பரவாயில்லையா? பின்னாடி தள்ளிக்கங்க, நான் தள்ளிக்கோங்க.
ஆஹ் நல்ல திருமண வரன் அமையணும் அப்படின்னு இந்த வெற்றிலை தீப வழிபாடு செய்யலாம். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் நல்ல ஆரோக்கியம் வேணும் அப்படின்னு நீங்க இந்த வெற்றிலை தீப வழிபாடு வந்து செய்யலாம். அடுத்து நீங்க வெற்றிலை தீப வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறம் இந்த வெற்றிலையை வந்து நீங்க அந்த நாள்லயே வந்து எடுத்து போடக்கூடாது. நீங்க செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் ஏத்துனீங்கன்னா புதன்கிழமை தான் வந்து இந்த வெற்றிலை தீபத்துல வந்து நீங்க எடுக்கணும். அந்த வெற்றிலையை எடுத்து நீங்க அதை வந்து ரொம்ப வாடிருச்சு அப்படின்னா நீங்க பூக்கள் எல்லாம் போடுவீங்க இல்லையா, அந்த இதுல வந்து போட்டுடலாம். இல்ல அந்த வெற்றிலை நல்லா தான் இருக்கு அப்படின்னா நீங்க யாராவது ஒரு பெரியவங்களுக்கு கூட அந்த வெற்றிலையை வந்து கொடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my channel.